பொதுவாங்க நேட்டய சம்பவம் வந்து இனவரைக்கும் தமிழ்நாட்டுல இது மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்தது இல்ல. வடநாட்டில தான் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு சமீப காலமாக பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி ஏற்பட்ட பிறகு பல்வேறு விரும்பத்தகாத சம்பவங்கள் திருவிழா மரணம் உங்களுக்கு தெரியும் பல்வேறு வகையான இது இடங்களில் இது மாதிரி சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது விரும்பத்தகாத சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது அப்பொழுதாவது இந்த அரசாங்கம் விழித்துக் கொள்ள வேண்டும் நாங்கள் எப்பொழுதுமே கொண்டு தான் இருக்கிறோம் பொதுவாக நான் கொண்டு இருக்கிறேன் எங்க பொதுச் செயலாளரை போகிற இடங்களுக்கு கூட பாதுகாப்பே இல்லை மதுரையில் பார்த்தீங்கன்னா உரிய பாதுகாப்பு உரிய அந்த கூட்டத்துக்கு தகுந்த பாதுகாப்பு காவல்துறை கொடுக்கல கட்டுப்பாடு விதிக்கிறாங்க அது எழுத்தளவில் தான் இருக்கு அதே மாதிரி இன்னைக்கு விஜயை பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் தமிழக வெற்றி சார்பாக இன்னைக்கு பல்வேறு கூட்டங்களை நடத்தியிருக்காங்க ஒரு நாலஞ்சு கூட்டத்தில் அவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி மக்கள் அவருடைய ரசிகர்கள் உறுப்பினர்கள் ஆர்வமாக கலந்து கொள்றாங்கன்றது தெரியும் அவங்க வந்து ஒரு கட்டுப்பாடு அந்த இளைஞர்களுக்கு விதிச்சிருக்கணும் அதனுடைய தலைவர் விஜய் செய்தி இருக்கணும் அது செய்தது செய்யாது மிகப்பெரிய தவறு இந்த அரசாங்கத்தையே மட்டும் நம்ம குறை சொல்லிக்கிட்டே போகக்கூடாது இன்னைக்கு அரசாங்கத்தை உரிய பாதுகாப்பு கொடுக்கல கரூர் மாவட்ட காவல்துறை இவ்வளவு பேரு நாமக்கல்ல கூடியிருக்கிறாங்க அப்ப இது புரிய பகுதியாக இருக்கிறது இவங்க பத்தாயிரம் பேர் தான் கலந்து கொள்வாங்கன்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அங்க இருக்க மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்க அதுக்காக உரிய இடத்தை நீதி மாண்பு நீதி அரசாப்போடும் நடத்துங்க கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க அந்த கட்டுப்பாடெல்லாம் இந்த இளைஞர்கள் அதெல்லாம் சட்டையே பண்ணலை காவல்துறை என்ன செஞ்சிருக்கணும்னா அந்த தடுப்பு வேலி அமைச்சிருக்கணும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மக்களை தடுத்து அந்த தொண்டர்களை தடுத்து வேண்டும் அந்த தடுத்து நிறுத்தாதது இந்த அரசாங்கத்துடைய குறைபாடு அந்த மாவட்ட காவல்துறையுடைய குறைபாடு என்பதை நான் ஆணித்தரமாக எங்க பொதுச் செயலாளரும் சொல்லியிருக்கிறார் நானும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இதுல அதிகமாக பேச வேண்டிய ஒரு துயர சம்பவம் ஆனா அந்த துயர சம்பவம் நடக்கக்கூடாது என்றால் இது தமிழ்நாடு வெற்றி கழகம் வந்து இது மாதிரி பஸ் பயணத்துல போய் அது இந்த சாலையில குறிய சாலையில அவருடைய தொண்டர்களை பார்ப்பத கொஞ்சம் வந்து விலாசமான இடங்கள்ல செய்யணும் இல்லைன்னா முதல்ல முதல்ல அவர் சந்திக்கிறாருன்னா தொகுதி வாரியாக கூட போய் சந்திக்கலாம் அவர் இளைஞர் தான் விஜய பொறுத்தளவுக்கு தொகுதி வாரியாக கூட போய் அந்த தொண்டர்களை அந்த தொகுதிக்குள்ளேயே கட்டுப்பாடு பண்ணி வச்சிருக்கலாம் இதுக்கு என்னென்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்துலாம் வந்திருக்காங்க பல்வேறு மாவட்டங்களில் இப்போ அதில் வீடியோவில் பார்த்தா மதுரை மாவட்டம் விருதுநகர் மாவட்ட எல்லாம் போயிருக்காங்க அதான் ஒரு தலைவர் வந்தால் எல்லோரும் போவது வழக்கமான ஒன்று ஒரு கட்டுப்பாடே இல்லை இலங்கன்று பயமரியாத மாதிரி இதனால் இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு இதாக இருக்கு மன வருத்தமாக இருக்கிறது இதை பற்றி ரொம்ப விவரமாக பேச வேண்டியது இல்லை என்பதை தெரிவிச்சுக்கிறேன் ஓரளவுக்கு இந்த பத்து லட்சம் பொதுச் செயலாளர்கள் நேற்றைய தினமே அறிவித்து விட்டார் இந்த இறந்த குடும்பங்களுக்கு மறைந்தவர்களுக்கு உரிய இழப்பீடு கூற இளைஞர்கள் சிறு வயது பிள்ளைகள் பெண்கள் பலதரப்பட்டவங்க இருக்காங்க இதையெல்லாம் இன்னும் போது அப்படியே கொதிக்குது இன்னைக்கு கூட இந்த நிகழ்ச்சியை வந்து ஆயிரக்கணக்கான பேருக்கு சொல்லிட்டோம் அவங்க பயனடைகிறது நடக்குதேன்றக்காக தான் அந்த அந்த பொது மருத்துவமனை அவங்க நடத்தி கொண்டு இந்த நேரத்தில் நடத்தக்கூடாது தான் இருந்தாலும் நான் மதுரைனாலே நமக்கு தெரியும் நம்ம பாசக்காரங்க அதுவும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது உண்மையிலே வருத்தக்கூடியது இது வந்து முழுக்க முழுக்க எங்கெல்லாம் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்க ஓரளவுக்கு இங்க எங்க பொன் விழா மாநாடு எல்லாம் தெரியும் விமான நிலையம் அருகாமையில் ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு பிறகு எங்களுடைய வாகனத்தில் வர்றவங்களையெல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்க அங்க லட்சக்கணக்கான பேர் கூடிட்டாங்க அது மாதிரி இவங்களும் போனாங்கன்னா நெரிசலாயிரம் வெயில் தாக்க வேற இருக்கு எனவே இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி பாத்தீங்கன்னா எங்கிட்ட இருந்து துவரங்குடிச்சி அந்த பக்கமே நிப்பாட்டிட்டாங்க எங்கிட்டு திண்டுக்கல்லு அவுட்டர்லயே நிப்பாட்டிட்டாங்க ஒவ்வொரு பகுதியிலும் அந்த வாகனங்கள் இங்க கூட்டத்தில் வந்து கலந்த எங்க தொண்டர்கள் கலந்து கொடு மாதிரி செஞ்சாங்க அது மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கையாக இந்த கரூர் கூட்டத்தில் விஜய் கலந்து கொண்டு இருந்த நாமக்கல் கூட்டமாக இருந்தாலும் எந்த கூட்டமாக இருந்தாலும் அந்த அவர் பேசுகிற இடத்துல அளவு அந்த பேருந்து செல்கிற பகுதியில் எவ்வளவு பேர் மக்கள் கூடுவார்களோ எவ்வளவு பேர் தாங்குவார்கள் என்பது காவல்துறைக்கு நிச்சயமாக தெரியும் உளவுத்துறைக்கும் தெரியும் அதை கட்டுப்படுத்தி இருக்கணும் வாகனத்தை விட்டுருக்க கூடாது அதை தடுத்து இருக்க வேண்டும் முடிந்த பிறகு அதுல நிறைய பேர் என்னன்னா காலத்தமதமாக சிகிச்சைக்கு சென்றனாலயே பலர் உயிரிழந்திருக்காங்க மனம் இதான் எல்லாம் விவரிக்கும் போது மன வேதனையாக இருக்கும் இல்ல இல்லை இல்லை வண்டி வாகனத்தில் தான் வர்றாங்க அந்த குறிப்பிட்ட அளவுக்கு கூட்டம் கூடிருச்சுன்னா அந்த வண்டிகள் எல்லாம் நிப்பாட்டினாங்க இல்லையா எங்கள் பொன்மிழா மாநாட்டுக்கு வரும்போது அது எல்லா பேர் வந்திருந்தா இங்கேயும் ஒரு பெரிய நெரிசலி ஏற்பட்டிருக்கும் மாநாட்டில் எங்க மதுரையில் நடந்த மாநாட்டில் அண்ணா திமுக மாநாட்டில் பெரிய எங்களுக்கு கூட வருத்தம் தான் எல்லா பேரும் கலந்து கொண்ட முடியலையே அப்படின்னு வருத்தமாக இருந்தாலும் இது போன்ற துயர சமங்களை பார்க்கும் போது எங்களுக்கு தெரிகிறது அன்றைக்கு தடுத்து நிறுத்தியது சரிதான் அது மாதிரி இது ஏன் தடுத்து நிறுத்தல இப்ப விஜயை பொறுத்தளவுக்கு என்ன தவறு செய்யறாரு இப்ப மதுரையில என்ன மதுரையில ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார் தென் மாவட்டங்களுக்கு ஒரு மாநாடு நடத்தினார் அது மாதிரி எங்க எல்லாத்திலும் ஒரு இடத்துல கூட்டத்தில் நடத்திட்டு அப்புறமேல இவர் பேருந்து பயணத்துல மக்களை சந்திக்க போகலாம் மக்கள் வந்து எல்லாம் தொண்டர் தான் கட்டுக்கோப்பும் அண்ணா திமுக கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அண்ணா கற்றுக் கொடுத்துருக்க நாங்க அந்த கட்டுப்பாடோட இருக்கிறோம் ஆனா அவங்களுக்கு அந்த இளைஞர்களுக்கு ஆனா இளங்கன்று பயமரியாதுன்னு சொல்றாங்க இல்லையா அது உண்மையிலே அதனாலதான் நேற்று இந்த சம்பவங்கள் அதுல காவல்துறையை சேர்ந்தவங்க கூட மயங்கி ஒரு பெண் கூட மயங்கி அவங்க கூட ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில சேர்த்தாங்க இது எங்க பொதுச் செயலாளர் இன்னைக்கு சர்வ வந்து இரங்கல் தெரிவித்திருக்காங்க இனிமேலாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அதனுடைய நிர்வாகிகள் அவர் கலந்து கொண்ட கூட்டங்களை முறைப்படுத்தி நடத்தி எவ்வளவு பேர் உரியவர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதை தெரியப்படுத்தணும் இவங்க பத்தாயிரம் பேர் வந்துட்டு இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் கலந்திருக்காங்க இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்து கொண்டதில் இருபத்தி ஏழாயிரம் பேர் கணக்குறாங்க அசம்பவம் நடந்திருக்குன்னா அது அது என்னத்துக்கு மாதிரி இடங்களை தேர்ந்தெடுக்க கூடாது காவல்துறையும் கொடுத்திருக்க கூடாது என்னதான் நீதியரசர் கொடுத்திருந்தாலும் இவங்க வந்து காவல்துறை அந்த இடத்த அனுமதிச்சிருக்க கூடாது என்பது எங்களுடைய எண்ணம் இதெல்லாம் இந்த நேரத்தில் இதை பற்றி நம்ம ஒரு விமர்சனம் செய்வது பொதுவான விமர்சனங்கள் பொதுவானது தான் இதை செய்யணும் அவர் எப்படி வந்தார் இதுக்கெல்லாம் சொல்ல முடியாது இது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை நம் தமிழகத்தில் எல்லார் மனதிலும் ஆழமான காயத்தை ஏற்படுத்தியிருக்கு அதுதான் பெரிய ஆழமான காயம் இது இந்த முப்பத்தொம்பது பேர் இன்னும் ஆஸ்பத்திரியில் இன்னும் கூட தீவிர சிகிச்சையில் இருக்காங்கன்றாங்க அதனால இது எவ்வளவு பேர் இறப்பு முடியும்னு தெரியல எனவே இது எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது இது ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் அதோட இத விட்டுருங்க இத விட்டுருங்க வேற கேள்வி கேட்கறீங்களா சரி சரி இந்த ஒரே ஒண்ணும் ஒரு ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக்கிறேன் சகோதரர் சீமான் வந்து சமீப காலமாக மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரியே பேசுறார் அவர் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சு நடவடிக்கை எல்லாமே பார்த்தா ஒரு மனநலம் பாதித்தவன் என்ன மாதிரி பேசுவானோ அதே மாதிரி தான் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார் சீமானுக்கு கடுமையான கண்டனத்தை நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம் எங்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா பேரங்க எங்கள் அண்ணா அவர்களை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு சீமானுக்கு அருகதையே இல்லை ஒரு கத்து போட்டு வாயை வாடகைக்கு விட்டு பேசுறோம் இளைஞர்களை தூண்டி விட்டு இது மாதிரி சம்பவம் இளைஞர்களை கட்டுப்பாடோடு வைக்காம எந்த இடத்துல எதை பேசறது விளம்பரம் தேட்டதுக்காக எதை பற்றியும் யாரை பற்றி இழிவாக பேசுவது என்பது சீமான் இதோட நிறுத்துக் கொள்ளணும் இதையெல்லாம் இல்லைன்னா இது அதிமுகவை பற்றி அவர் சீண்டுவாரா அவருக்கு சரியான பதிலடி கொடுக்கப்படும் பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு மரணம் பாதித்தவன் என்ன பேசுவானோ அதே நிலையில தான் இருக்கா என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் பேச மாட்டார் நினைக்கிறேன் யார் நிவாரணம் கொடுத்தாலும் இந்த குடும்பத்துக்கு